அனைவருக்கும் வணக்கம். நமது இதிகாச புராணங்களில் 7 வகையான பிறப்புகள் எவையேவை என்பன பற்றியும் அவை மனிதராகப் பிறந்தால் அவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் என்று அகத்தியர் கூறியுள்ளார். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உயிர்களின் நல்வினை தீவினை முடியும் வரை அவர்களின் வினைக்கேற்ப தேவர்களாக, மனிதர்களாக, மிருகங்களாக, பறவைகளாக, நீரில் வாழ்வனவாக, ஊர்வனவாக, தாவரங்களாக பிறப்பு எடுப்பார்களாம். தேவர்களும் மனிதராவார்கள். மனிதர்களும் மிருகங்களும் பறவைகளும் நீர் வாழ்வனவும் ஊர்வனவும் தாவரங்களும் மனிதராவார்கள். இந்த மனித பிறப்பிற்கு முன்னர் எடுத்த பிறப்பிற்கேற்ப மனிதர்களின் குணநலன்கள் மாறுபடுமாம். தேவர்கள் மனிதராகப் பிறந்தால் எப்போதும் சிவபெருமானையும் சக்தியையும் வணங்குவார்கள். தான தர்மங்கள் செய்வார்கள். குருவை போற்றுவார்கள். மனிதர்கள் மனிதராகப் பிறந்தால் தவம் செய்வார்கள். தான் என்ற அகங்காரம் இல்லாமல் நல்லோரிடமும் பெரியோரிடமும் அன்பாக பண்பாக நடப்பார்கள். அறுசுவை உணவுகளை வழங்குவார்கள். மிருகங்கள் மனிதராகப் பிறந்தால் முரண்பட்டுச் சண்டை செய்வார்கள். தான தர்மம் செய்யாமல் பேய் போல் திரிந்து அலைவார்கள். பறவைகள் மனிதராகப் பிறந்தால் பசிக்கிறது என்று கேட்டாலும் உணவு கொடுக்க மாட்டார்கள். நல்ல சொற்களை கேட்க மாட்டார்கள். நன்மை செய்ய மாட்டார்கள். எதற்கும் வெட்கப்பட மாட்டார்கள். நீரில் வாழ்வன மனிதராகப் பிறந்தால் தெரு தெருவாய் சுற்றித் திரிவார்கள். சண்டை செய்வார்கள். கொலை, களவு, சதி செய்வார்கள். குருவையும் பெரியோரையும் மதிக்க மாட்டார்கள். ஊர்வன மனிதராகப் பிறந்தால் கடவுளை நம்ப மாட்டார்கள். புத்தி கெட்டு உழன்று பரிதவித்துத் திரிவார்கள். நல்ல வாசகங்களை கேட்கவோ பேசவோ மாட்டார்கள். நன்மை செய்ய மாட்டார்கள். தாவரங்கள் மனிதராகப் பிறந்தால் இன்பமானவற்றை செவி கொடுத்து கேட்க மாட்டார்கள். இன்பத் துன்பங்களை அறிய மாட்டார்கள். சிவபெருமானையும் சக்தியையும் வழிபட மாட்டார்கள். வேடமிட்டு பொய் பேசுவார்கள். இவை அனைத்தும் மனிதராகப் பிறந்தால் இவைகளின் குணநலன்கள் இப்படிதான் இருக்கும் என்று அகத்தியர் கூறியுள்ளார்.